புறா நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் பிரதர்ஸ் ஃபார்மில் என்ன சேல்ஸ் போஸ்ட் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஃபேன்சி பீஜியன்ஸ் சேல்ஸுக்கு போட்டிருக்கோம். இதில் முதலாவது வந்திருக்க பேரோட ரேட்டும் வீடியோவும் இதில் போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு வேணுன்ற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு வேணுன்ற நண்பர்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம நம்பரு இடையில கொடுத்துருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாட்டின் ப்ரீடிங் பேர் போட்டிருக்கோம். நல்லா நைனேஜ் பேர்டு பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த புறாக்களை பற்றி குவாலிட்டியை பற்றி தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த மாதிரி புறாக்களை விரும்புவாங்க. இதோடைய ரேட்டு 1700 ரூவா வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா டர்பி டவுல் போட்டிருக்கோம். இந்த டர்பி டவுலோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1400 ரூவா தான். புறாக்களை பார்த்தாங்களே தெரியும், நல்ல குவாலிட்டி நல்ல தரத்துலையும் நம்ம ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ்லையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டர்பி டவுலோட கள்ளி 4, இது பார்த்திங்கன்னா டர்பி டவுல் 4 கள்ளி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது நம்ம பார்த்திங்கன்னா ரேட்டும் இது புறாவோட வீடியோ எல்லாமே உங்களுக்கு போட்டுரும். வேணுன்ற நண்பர்கள் மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா சாக்ஷன் பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பேர். இந்த ப்ரீடிங் பேரோட ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 2000 ரூபா தான் போட்டிருக்கோம். நம்ம நல்லா தரமான குவாலிட்டியில் ப்ரீடிங் பேர் போட்டிருக்கோம். அது சிக்கோடு இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு என்ன குவாலிட்டியில் என்ன இதில் இருக்குன்றது. ப்ரீடிங் கம்ப்ளைண்ட் இல்லாமல் நல்லா அருமையான பேரும் போட்டிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடிக்கரணம் பட்டா 3 கள்ளி பட்டா போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நல்ல பொருள் நல்லா இருக்கும், அருமையான அடியும் இருக்கும். வேணுன்ற நம்பர்கள் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊர்களுக்கும் டிரான்ஸ்போர்ட் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம குறைஞ்சபட்ச ரேட்லேயே வந்து புறாக்கள் சேல்ஸ் போகிற நல்ல நல்ல புறாக்கள். நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள், புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும்.